அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம நேற்று பார்த்ததோட தொடர்ச்சியாக தமிழ்நாடை பற்றி முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, மணிமுத்தாறு அணைக்கட்டு அமைந்துள்ள மாவட்டம். மணிமுத்தாறு அணைக்கட்டு அமைந்துள்ள மாவட்டம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருநெல்வேலி. இரண்டாவது வினா, தமிழ்நாட்டில் அஇஅதிமுக முதன் முதலில் ஆட்சிக்கு வந்த ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. மூன்றாவது வினா, மன்னர் திருமலை நாயக்கரின் தலைநகர் எது? மன்னர் திருமலை நாயக்கரின் தலைநகர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மதுரை. மன்னர் திருமலை நாயக்கரின் தலைநகர் மதுரை. நாலாவது வினா, பல்லவ மன்னர்களில் சித்திரக்கார புலி என்ற அடைமொழி பெற்றவர் யார்? பல்லவ மன்னர்களில் சித்திரக்கார புலி என்று அடைமொழி பெற்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மகேந்திரவர்மன். சித்திரக்கார புலி என்று அடைமொழி பெற்றவர் மகேந்திரவர்மன். ஐந்தாவது வினா, ஜீவானந்தம் ஜனசக்தி என்ற இதழை எந்த ஆண்டு தொடங்கினார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஆறாவது வினா, எட்டாவது உலக தமிழ் மாநாடு நடத்தப்பட்ட இடம் எங்கு? எட்டாவது உலக தமிழ் மாநாடு நடத்தப்பட்ட இடம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தஞ்சாவூர். எட்டாவது உலக தமிழ் மாநாடு தஞ்சாவூரில் நடத்தப்பட்டது. ஏழாவது வினா, கருப்பு மலர்கள் என்ற புது கவிதை நூலின் ஆசிரியர் யார்? கருப்பு மலர்கள் என்ற புது கவிதை நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நா காமராசன். கருப்பு மலர்கள் என்ற புது கவிதையின் ஆசிரியர் நா காமராசன். எட்டாவது வினா, பண்டைய தமிழ் கோட்டையை சுற்றியிருந்த அகழிகளில் எந்த வகை விலங்கினம் பாதுகாப்பாக விடப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முதலை. ஒன்பதாவது வினா, தமிழகத்தின் எந்த மாவட்டத்தில் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சென்னை.
பத்தாவது வினா, கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு விசாரித்த குழு எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கோகுல கிருஷ்ணன் கமிஷன். பதினோராவது வினா, பாரத ரத்னா விருதை பெற்ற முதல் தமிழக முதலமைச்சர் யார்? பாரத ரத்னா விருதை பெற்ற முதல் தமிழக முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி சி ராஜகோபாலாச்சாரி. பன்னெண்டாவது வினா, திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் ஆஷ் யாரால் படுகொலை செய்யப்பட்டார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வாஞ்சிநாதன். பதிமூன்றாவது வினா, தமிழ்நாட்டின் தென்னிந்திய ஆக்ஸ்போர்டு எனப்படுவது எது? தமிழ்நாட்டின் தென்னிந்திய ஆக்ஸ்போர்டு எனப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பாளையங்கோட்டை. பதினாலாவது வினா, இரண்டாம் குலோத்துங்க சோழனின் மற்றொரு பெயர் என்ன? இரண்டாம் குலோத்துங்க சோழனின் மற்றொரு பெயர் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் டி கிருமி கொண்ட சோழன். பதினைந்தாவது வினா, மந்திரமாவது நீரு என்று துவங்கும் பாடலை எழுதியவர் யார்? மந்திரமாவது நீரு என்று துவங்கும் பாடலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி திருஞான சம்பந்தர். பதினாறாவது வினா, தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தனித்தொகுதிகள் எவ்வளவு உள்ளன? தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தனித்தொகுதிகள் எவ்வளவு உள்ளன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி ஏழு தொகுதிகள். பதினேழாவது வினா, மெட்ராஸ் மகாஜன சபை எப்பொழுது உருவாக்கப்பட்டது? மெட்ராஸ் மகாஜன சபை எப்பொழுது உருவாக்கப்பட்டது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. பதினெட்டாவது வினா, ஒத்துழையாமை இயக்கம் கொண்டு வந்தபோது தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ராஜாஜி. பத்தொன்பதாவது வினா, தமிழில் அமைந்த முதல் இசை நாடகம் எது? தமிழில் அமைந்த முதல் இசை நாடகம் எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் சி ஹரிச்சந்திரா நாடகம். வினா, காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் ஆலயத்தை கட்டியவர் யார்? காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் ஆலயத்தை கட்டியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி இரண்டாம் நரசிம்மவர்மன். இருபத்தோராவது வினா, தமிழ்நாட்டில் உழவர் சந்தையை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி மு கருணாநிதி. இருபத்தி ரெண்டாவது வினா, வீராணத்தில் இருந்து சென்னைக்கு குடிநீர் கொண்டு வர வீராணம் திட்டத்தை துவக்கிய முதல்வர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ மு கருணாநிதி. இருபத்தி மூணாவது வினா, எமரால்டு அணை அமைந்துள்ள மாவட்டம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஊட்டி. இருபத்தி நாலாவது வினா, தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் யார்? தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி ஜானகி ராமச்சந்திரன். இருபத்தஞ்சாவது வினா, தமிழக அரசு சின்னமாக விளங்குவது எது? தமிழக அரசு சின்னமாக விளங்குவது எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் கோபுரம். ஆறாவது வினா, உலக தமிழ் செம்மொழி மாநாடு எந்த நகரில் நடைபெற்றது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி கோயம்புத்தூர். இருபத்தி ஏழாவது வினா, தமிழ்நாட்டில் என்ஹெச் ஃபார்ட்டி செவன் நெடுஞ்சாலை. தமிழ்நாட்டில் என்ஹெச் ஃபார்ட்டி செவன் நெடுஞ்சாலை. இதற்கான சரியான option C Salem to Kanyakumari. இருபத்தெட்டாவது வினா, அறிவியல் தமிழ் வளர்ச்சிக்கு உதவிடும் வகையில் வெளிவரும் தமிழ் மென்பொருள் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி கணியன் பூங்குன்றனார் விருது. இருபத்தொன்பதாவது வினா, உதயகிரி கோட்டை அமைந்துள்ள இடம்?
இதற்கான சரியான ஆப்ஷன் டி கன்னியாகுமரி. முப்பதாவது வினா, சாத்தனூர் அணைக்கட்டு எங்கு உள்ளது? சாத்தனூர் அணை எங்கு உள்ளது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ தென்பெண்ணை. சாத்தனூர் அணைக்கட்டு தென்பெண்ணை. முப்பத்தோராவது வினா, இந்தியாவிலேயே முதன் முதலாக அரசு ஊழியர்களுக்கு காப்பீடு திட்டத்தை அறிமுகப்படுத்திய மாநிலம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி கர்நாடகா. முப்பத்தி ரெண்டாவது வினா, சென்னைக்கு குடிநீர் கொண்டு வர பூண்டி நீர்த்தேக்கத்தை திட்டமிட்டவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ சத்தியமூர்த்தி. முப்பத்தி மூணாவது வினா, தொல்பொருளியலின் புதையல் நகரம் எது? தொல்பொருளியலின் புதையல் நகரம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி புதுக்கோட்டை. முப்பத்தி நாலாவது வினா, கீழை நாடுகளின் ஏதென்ஸ் எது? கீழை நாடுகளின் ஏதென்ஸ் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி மதுரை. கீழை நாடுகளின் ஏதென்ஸ் மதுரை. முப்பத்தஞ்சாவது வினா, கல்லில் கவிதை. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ மாமல்லபுரம். கல்லில் கவிதைக்கு எடுத்துக்காட்டு மாமல்லபுரம். முப்பத்தாறாவது வினா, தூங்கா நகரம் என்று அழைக்கப்படுவது எது? தூங்கா நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி மதுரை. தூங்கா நகரம் மதுரை. முப்பத்தி ஏழாவது வினா, மலை வாழிடங்களின் இளவரசி. மலை வாழிடங்களின் இளவரசி. இதற்கான சரியான ஆப்ஷன் பி கொடைக்கானல். முப்பத்தெட்டாவது வினா, மலைகளின் இளவரசி. மலைகளின் இளவரசி எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் பி கொடைக்கானல். மலைகளின் இளவரசி கொடைக்கானல். நாற்பத்தொன்பதாவது வினா, தமிழ்நாட்டின் முதல் இருப்பு பாதை எது? தமிழ்நாட்டின் முதல் இருப்பு பாதை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ராயபுரம் முதல் வாலாஜா வரை. நாற்பதாவது வினா, ஆசியாவிலேயே மிகப்பெரிய தொலைநோக்கி வைனிபாப் தொலைநோக்கி உள்ள இடம்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ காவனூர். நாற்பத்தோராவது வினா, தமிழகத்தில் உள்ள மிக நீளமான பாலம் எது? தமிழகத்தில் உள்ள மிக நீளமான பாலம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி இந்திரா காந்தி பாலம். நாற்பத்தி ரெண்டாவது வினா, தமிழ்நாட்டில் வெளியிடப்பட்ட முதல் பேசும் படம் எது? தமிழ்நாட்டில் வெளியிடப்பட்ட முதல் பேசும் படம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி காளிதாஸ். நாற்பத்தி மூணாவது வினா, இந்திய நூலகவியலின் தந்தை யார்? இந்திய நூலகவியலின் தந்தை யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி சீர்காழி அரங்கநாதன். நாற்பத்தி நாலாவது வினா, உலகின் முதலாவது மகளிர் பொறியியல் கல்லூரி எது? உலகின் முதலாவது மகளிர் பொறியியல் கல்லூரி எது? பெரியார் மணியம்மை மகளிர் தொழில்நுட்ப கல்லூரி. நாற்பத்தஞ்சாவது வினா, தமிழகத்தின் மாநில விலங்கு எது? தமிழகத்தின் மாநில விலங்கு எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ நீலகிரி வரையாடு. நாற்பத்தாறாவது வினா, தமிழகத்தின் மாநில மரம். தமிழகத்தின் மாநில மரம். சரியான ஆப்ஷன் டி பனை மரம். தமிழகத்தின் மாநில மரம் பனை மரம். நாற்பத்தி ஏழாவது வினா, தமிழகத்தின் மாநில கனி எது? தமிழகத்தின் மாநில கனி எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பலா. தமிழகத்தின் மாநில கனி பலா. நாற்பத்தெட்டாவது வினா, தமிழகத்தின் மாநில மலர். தமிழகத்தின் மாநில மலர். இதற்கான சரியான ஆப்ஷன் பி செங்காந்தல். தமிழகத்தின் மாநில மலர் செங்காந்தல் மலர். மக்கள் தொகையில் தமிழ்நாடு இந்தியாவில் எத்தனையாவது மாநிலம்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி ஏழாவது மாநிலம். கடைசி வினா, எழுத்தறிவில் தமிழ்நாடு இந்தியாவில் எத்தனையாவது மாநிலம்? எழுத்தறிவில் தமிழ்நாடு இந்தியாவில் எத்தனையாவது மாநிலம்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ எட்டாவது மாநிலம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு பற்றி முக்கியமாக ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மேலே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.